வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா கழுத்து வலிக்கு உண்டான ஒரு முக்கியமான பயிற்சியை பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். இந்த ஆசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா கழுத்துக்கும் ரொம்ப நல்லது. அதே போல உங்களுடைய இருதயம், நுரையீரல் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். உடல் பருமன் குறையும், சக்கரை வியாதிக்கும் நல்லது. பெண்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பதிவாக பார்க்கலாம். முதுவை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு நிலையம் பார்க்கலாம். மோஷன் ப்ராப்ளத்துக்கும் ரொம்ப நல்லது. கேஸ்ட்ரிக் ட்ரபிளுக்கும் ஒரு முக்கியமான பதிவாக பார்க்கலாம். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்யலாம். 25 எண்ணிக்கைன்றது பார்த்தீங்கன்னா 1, 2, 3 இது போல எண்ணிக்கையில 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இப்போ பதிவை பார்க்கலாம்.
நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு கைகளை இங்க கொண்டு வரோம். கைகளை கொண்டு வந்துட்டு இப்படி ரைஸ் பண்றோம். இப்படி ரைஸ் பண்ணும் பொழுது இங்க மூச்சு காத்து இழுக்கும், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். இந்த நிலைக்கு வந்த பிறகு கழுத்தை இப்படி திருப்புறோம். இதுல ஒரு 25 எண்ணிக்கை நம்ம அப்படியே நிறுத்தணும். டவுன் பண்ணிட்டு இந்த நிலையில ஒரு 25 எண்ணிக்கை. இந்த நிலையில இருந்தா போதும். இப்படி ஃபுல்லாலாம் உயர்த்த வேண்டாம். இந்த நிலை போதுமான ஒன்று. இதுல செய்யும் பொழுது உங்களுடைய தோள்பட்டைக்கு ரொம்ப நல்லது. இருதயமும் நுரையீரலும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உடல் பருமன் நன்றாக குறையும். ஒரு 25 எண்ணிக்கை. இப்போ இந்த பக்கம் டேர்ன் பண்றோம். உங்களால எந்த அளவுக்கு டேர்ன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டேர்ன் பண்ணா போதும்.
நம்ம இப்ப பார்த்தது பார்த்தீங்கன்னா ஒரு சுற்று. இது போல ஒரு 5 சுற்றுகள் செய்தால் போதுமான ஒன்று. நம்ம போடக்கூடிய பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்ததுன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.